புதுச்சேரியின் கிராம பகுதியான கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் தெருவிளக்கு எரியாததால் இரவு தீப்பந்தம் ஏற்றி பொதுமக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் வீதியில் கடந்த சில நாட்களாக தெரு மின் விளக்குகள் சரிவர எரியவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து மின்துறை அலுவலகத்திற்கு அப்பகுதி மக்கள் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் தங்களது ஊரில் சுமார் 500 வீடுகள் உள்ளனர். இதில் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் வீதி அமைந்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக தெரு மின்விளக்குகள் சரிவர எரியவில்லை. இதனால் இரவு நேரங்களில் பணிக்கு சென்று வீட்டுக்கு வரும்போது சாலையில் மேடு பள்ளம் தெரியாமல் விபத்துக்குள்ளாகிறது. மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர் இரவு நேரங்களில் வெளியில் வர அச்சமான சூழல் நிலவி வருகிறது. பள்ளியின் மாணவ மாணவியர்கள் சரியான முறையில் படிக்க முடியவில்லை. ஊரே இருள் சூழ்ந்து காணப்படுவதால் திருட்டு மற்றும் குற்ற சம்பவங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே தெரு விளக்குகளை சரி செய்து தருமாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தெரு மின் விளக்குகளை சரி செய்ய மின்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து தெருக்களில் மின் விளக்குகள் எரியாமல் இருந்ததால் கோபமடைந்த அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தெருக்களில் தீப்பந்தம் ஏற்றி மின்துறை மற்றும் அரசுக்கு எதிரான கோஷமிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து அவர்கள் கூறியது தொடர்பாக கிராமத்தில் 3 மாதமாக தெரு மின் விளக்குகள் எரியவில்லை. இதனால் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத படிக்கும் மாணவ மாணவியர்களின் கல்வி பாதிக்கப்படுவதோடு பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக கரிக்கலாம்பாக்கம் மின்துறை ஜேஇயிடம் கூறியதற்கு, உங்கள் பகுதி சுனாமி குடியிருப்பு, அங்கு அனைவருக்கும் இலவச மின்சாரம், எனவே நாங்கள் அங்கு வந்து மின்சாரம் கொடுப்பதால் எங்களுக்கு என்ன பயன் என கூறி தட்டி கழிக்கின்றனர் என்றனர்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆரம்பமாக உள்ளது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் தலித்து மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகளை அசாதாரணமான சூழ்நிலையை வந்து அவங்க வந்து மின்சாரத்துறையில் ஏற்படுத்துகிறாங்க. எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இது வரைக்கும் நம்ம பதில் சொல்லியும் ஏற்படுத்த முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. பொதுத் தேர்வு காரணமாக மாணவர்கள் வந்து படிக்க நிலையில் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதையும் நான் வந்து அரசுக்கும் அதோடைய துறை சார்ந்தவங்களுக்கும் என்னுடைய கவனத்தை செலுத்துகிறேன்.